பெருமழை தான் இது ஆக்சுவலி. எல்லாரும் வந்து அஹ், காலையிலே எழுந்துச்சு, நாங்கள் ஏர்லியாக வேறு ஷோ வச்சிட்டோம். இன்ஸ்பைட் ஆஃப் that எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், இது ஒரு நல்ல நிகழ்ச்சியான தருணமாக இருக்குது. என்னோட டீமையும் நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். கோ டைரக்டர் ஹரேராம், Sarath camera, D O P Sarath. And இப்போ எங்களோட சீஃப் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டுறேன். Nitin Mehta sir, please come. So Nitin Mehta sir நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Is already well known in Telugu. He's done few films with Balakrishna sir, also with Ravi Teja sir, and uh, he's uh, much known for Spy also, the movie Spy. Uh, yeah, there, there are much more things uh, we can talk about. Yeah. Uh, next comes uh, Ilango sir, <laughs> dear Ilango sir, yes, please. Yeah. So Ilango sir பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இவங்க வந்து அஹ், பொன்னியின் செல்வன் அஹ், மேடை நாடகத்தை அரங்கேற்றி அஹ், வெற்றிகரமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் மகா பெரியவா, அந்த அஹ், அஹ், மகா பெரியவாவோட நாடகமும் அவங்க பண்ணுறாங்க. அது இல்லாமல் பல பல படங்களும் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இப்போ சிவகுமாரின் சபதம் மற்றும் கடைசி உலகப் போர், இந்த படங்கள்லாம் கூட அஹ், இடம்பெற்றிருக்காங்க. And Riya, please come. Yeah, இவங்க மூவியோட ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்காங்க. Yeah yeah please please. And இவங்களும் இப்போ இந்த இதில் அறிமுகமாயிருக்காங்க. அஹ் உங்க எல்லாருக்கும் அவங்களோட அப்பியரன்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். And Vatsan, please come. Yeah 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 Vatsan, please be. Yeah. So இவங்க கயமை கடக்கன்ற ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கும். ப்ரைம் வீடியோவில் இருக்கும், அஹ் பாருங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். Suma ma'am, please come. Yeah, இவங்களும் வந்து இப்போது நிறைய மூவிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ரோல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அஹ் இது என்னோட முதல் மேடைன்றதால கொஞ்சம் நர்வஸாக இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. பட் அதர்வைஸ் இதோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் த்ரில்லர் ஜானர் எனக்கு பொதுவாக பிடிக்கும். அண்ட் அதுலேயும் வந்து ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கணும்னு நினைக்கிறதுனால ஃபேமிலி ட்ராமா ஆக்ஷன் த்ரில்லராக தான் எடுத்திருக்கோம். அண்ட் அது நிறைய பேருக்கு உங்கள் இப்போ பார்த்தவங்க எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிருக்கும்ன்ற ஒரு அஹ், நம்பிக்கை இருக்குது. ஸோ இதோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ரெண்டு விஷயம் தான் அதிகமாக ஆசைப்படுறது. ஒன்று கிரிக்கெட், இன்னொன்று வந்து film making. And film making வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்போ கிடைச்சிது. கோவிட் லாக்டவுன் அப்போ தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ வந்து ஐடியாஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் இந்த மேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
உண்மையாவே பார்ஸ்ல இந்த மாதிரி சம்பவம் நடக்குதா?
தென் சென்னையில சார் இங்க ரைட் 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 சார் இங்க ரைட் சார்.
ஏ
தென் சென்னையில வந்து நீங்க காட்டியிருக்கீங்க, வட சென்னை தென் சென்னை ரெண்டு இருக்கு சரிங்களா? தென் சென்னையில இருக்கிற எல்லாருமே வந்து பொலிட்டியா இருக்காங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப மெச்சூர்டா பணக்காரங்களா இருக்காங்க. அவங்க தான் வந்து நிறைய இடத்துல வந்து பெண்களை மிஸ்யூஸ் பண்றது, குழந்தைகளை வந்து அப்படியே விட்டு போறது மாதிரி காட்டியிருக்கீங்க. அது உண்மையாலும் நடக்குதா?
இல்லை, அது அது வந்து ஒரு இடத்துக்கான அதில் மட்டும் நடக்கிற ப்ராப்ளம் இல்லை. அதாவது குழந்தைகள் வந்து இப்போ குப்பை தொட்டியில் இருக்கிற மாதிரியான ஒரு சில நியூஸ் நமக்கு கேட்குறோம். அது கோவிட் டைம் அப்போ கூட ஒரு சில நியூஸ் அந்த மாதிரி நடந்தது. அது ஒரு ஏரியா ஸ்பெசிஃபிக்லாம் கிடையாது. பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. அது ஒரு இடத்த பொறுத்து மட்டும் கிடையாது. அது தென் சென்னையில் மட்டும்தான் நடக்குது அப்படி சொல்ல வரல. இந்த இடத்துல இந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா நிறைய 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 நியூஸ் நீங்க பார்த்தீங்கன்னா.
இன்னும் நம்மளை விட பெட்டராக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்களா அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் யோசித்தோம். அண்ட் ஒரு சில ஆர்டிஸ்ட்டும் ரீச் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனால் நமக்கு எனக்கு பர்சனலி ஃபிலிம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லை. அண்ட் அதனால வந்து மேபி அவங்க அந்த ரீசனுக்காக எடுக்காமல் போனாங்க. நான் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு கண்டென்ட் இல்லை. அது ஒருவேளை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா இல்லை அதுவும் பெட்டர் மேக்கிங். இப்போ ஆல்ரெடி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நான் வந்து காமிச்சு ஒரு லிஸ்டிங் கார்டாக காமிச்சு கேட்டிருந்தா மேபி இன்னொரு பெட்டர் ஆக்டர்ஸ் கூட கிடைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த நேரத்துக்கு என்னோட மேக்கிங் இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்துச்சு. ஆனால் அப்ரோச் பண்ணோம் ஆனால் அப்ரோச்
சில ஆர்டிஸ்ட் நீங்க யாரெல்லாம் அப்ரோச் பண்ணீங்க?
தெரியல, இந்த இந்த இடத்துல அதை பற்றி பேசுறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால இப்போ வேணாம். Thank you.
நீங்கள் அவர் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சி தான். நீங்கள் மற்ற எல்லார்ட்டையும் வேலை வாங்கி இருந்தது பிரமாதமாக இருந்தது.
Okay sir,
உங்கள் வேலை டைரக்ஷன் ப்ரொடக்ஷன் எல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாமான்னு நீங்கள் படம் பார்த்து ஃபீல் பண்ணீங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்போ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை இல்லைங்களா. அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருந்தது அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணுன்றது தான் இருந்துச்சு. அதை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சதே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல. இப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம், இன்னும் நிறைய லேர்ன் பண்ணிருக்கலாமோ, இன்னும் நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற இது தோணுச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்த இடங்கள்ல இதை வந்து லேர்ன் பண்ணி பெட்டர் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
படத்து படத்துக்கு பேர் தென் சென்னை.
ஆமாம் சார்,
இங்கிலீஷில் படிக்கிறப்போ தென் சென்னை அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இது இப்படிலாம் இது வரைக்கும் சென்னையில் நடந்த மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் அப்படி நடக்குங்கிறத யூகிச்சு தான் இப்படி படம் எடுத்திருக்கீங்களோ?
இது ஒரு கற்பனை கதை தான், வேற ஒன்றும் இல்லை.
தென் சென்னை இங்கிலீஷ்ல நீங்க அது பண்ணாலும் அப்படிதான். ஆனா தென் சென்னை கான்ஸ்டியூன்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் இதே ஸ்பெல் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நம்ம எடுக்கிறது இல்லையா?
ஸோ ஒன் மோர் விஷயம் என்னன்னா, லைக் தமிழ் ஆர்டிஸ்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக என்னன்னா லீடு ஃபீமேல் பண்ணியிருக்கிற ரியா வந்து தமிழ் முழுக்க முழுக்க. ஸோ அந்த வகையிலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ வர ரீசன்ட் படங்கள் நம்ம எல்லாருமே பார்க்குறோம், நார்த் சைட்லேருந்து தான் வந்து ஃபீமேல் லீடு எடுக்கிறாங்க. பட் தமிழ் சைட்லேருந்து எடுத்துக்கும் போது பா- பாராட்டக்கூடிய விஷயம். அண்ட் ஏன் அவங்களை சூஸ் பண்ணீங்க? Because modern ஒரு ரீசனுக்காகவா?
இல்லை இல்லை, அப்படி ஃபர்ஸ்ட் அதான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது ஆர்டிஸ்ட் எல்லாமே நம்ம தேடணும், சூட்டபிள் ஆர்டிஸ்ட் அந்த ஒரு பாயிண்ட்டும் யோசிச்சுட்டே இருந்தோம். இவங்களோட தமிழ் உச்சரிப்பும் பார்த்தோம், அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று இவங்களுக்கு வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இருக்கிற மாதிரியான அந்த ஒரு இது பாயிண்ட் இருந்ததுனால தான் நம்ம மெயினாக யோசித்தோம். ஆடிஷன் ட்ரை பண்ணும்போது இப்போ எல்லாருமே ஒ- ஒரே டைம்ல தான் ஆடிஷன் பண்ணாங்க. Like Vatsan and Vatsan and Riya, Suma ma'am, இவங்க எல்லாமே ஆடிஷன் பண்ணிட்டு இன்ஃபேக்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணோம். அண்ட் அது எல்லாமே வந்து ஒரு டீமாக அப்படியே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சு. ஸோ அதுலேருந்தே வந்து it's kept going.
கேரக்டருக்கு வந்து எஸ்கேன்னு பேர் வச்சிருக்கீங்க.
இல்லைங்க, அதாவது இல்லை எஸ்கேனா இப்போ சல்மான் கான் கூட சொல்லலாம். யார் இல்லை அப்படி இல்லை,
இல்ல, அது சொல்லலாங்க. ஆனா இப்போதைக்கு தமிழ் சினிமாவில எஸ்கே யாரை குறிப்பிட்டாங்க அதை சொல்லுங்க.
இல்லை அப்படி இல்லை.
அவர் பேர் சந்தீப்ன்றீங்க, சந்தீப் குமார்னு கூட மென்ஷன் பண்ணல படத்துல.
என்ன இல்லை நான் என்ன விஷயம் ஆ இல்லை என்ன விஷயம்னு சொல்லிடுறேன்.
ஆ, அதான் சொல்றேன்.
அஹ், ஒரு வெரி குட் பெர்ஃபார்மர், அது நீங்கள் மறுக்க முடியாது இல்லைங்களா? வத்சன் அவங்க அஹ், பண்ணியிருக்கிற ரோல். ஆனால் அவரோட இன்ட்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா கதையில் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வருது. மோஸ்ட்லி ரைட்டிங் அப்போவே படித்தது எல்லாமே எப்படின்னா அனாலிசிஸ் தான். இது பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, எல்லா கேரக்டர்ஸையும் முடிஞ்ச அளவு ஃபர்ஸ்ட் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வர்றதே வந்து லேட்டாக தான் வராங்க. ஸோ ஆடியன்ஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு பேங்கோட இருக்கணுன்ற அந்த பாயிண்ட்ல தான் வந்து அஹ், யோசித்தோம். அஹ் அதுலேயும் வந்து ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி நேம் வைக்கணும்னு யோசிக்கும் போது நேம் ஆக்சுவலி ஒர்க் ஆகிறத விட இனிஷியல்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும். அஹ் அந்த விதத்தில் வந்து ஜேகே, எஸ்கே இந்த மாதிரியான இது பார்த்தோம். ஆர்ஜே, விஜே, இது எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணது தான். அதில் வந்து இப்போ எஸ்கே கரெக்டான ஒரு சூட்டபிள் இருக்கிறதா தோணுச்சு. இன்னொன்று என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, is SK. நிறைய பேர் காலேஜஸ்ல நிறைய பேர் எஸ்கே, ஏகே அந்த மாதிரியான இனிஷியல்ஸ்ல நல்ல ஞாபகம் வச்சுப்போம், இன்ஸ்பைட் ஆஃப் காலேஜ் முடிஞ்ச பிறகு கூட. அதுல வந்து எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காரு, is well known in college, அதனால எஸ்கே வெல் நோன்.
இல்ல, அது அதனால தான் எஸ்கேன்னு வச்சீங்களா? இப்போ அமரன் படம் நல்லா போயிட்டு இருக்கு. அது வந்து அவரும் மிலிட்ரி மேன், இந்த படத்துல நீங்களும் மிலிட்ரி மேன். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சீங்களா? அது இல்லாம இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, எந்த ஒரு வில்லனையும் வந்து இவ்வளவு நல்லா, ஏன்னா வந்து தென் சென்னை வட சென்னையா இருக்கு. வட சென்னையில வந்து வில்லனை காட்டுற விஷயம் வேற மாதிரி காட்டுவாங்க. தென் சென்னை வில்லன் மட்டும் எப்படி திருந்திறாரு? பணம் வந்து திருந்திடலாமா?
இல்ல, எந்த வில்லுன்னு சொல்றீங்க?
இல்ல, உ- உங்க கொஸ்டினுக்கு ஒன்னொன்னாவே ஆன்சர் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அஹ், யாரையும் புண்படுத்தணுன்றதுக்காகலாம் அஹ், பேர் எல்லாம் சூஸ் பண்றதில்ல. அது அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கணும். இப்போ ஓவரால் நீங்க ஃபிலிம் பார்க்கும்போது ஒரு சில இடத்துல கனெக்ட் ஆகலை அப்படின்னு யாராவது நினைச்சிருந்தா கூட அது இன்னும் என்கேஜிங்காக எடுத்துட்டு போகணும். அப்படிதான் அது ரைட்டிங்லேயே நம்ம யோசிச்சது, அந்த கேரக்டரை எப்படி அவங்க சீக்கிரமா ஞாபகம் வச்சுக்க முடியும், அந்த விதத்துல தான் அவங்களுக்கு அந்த இனிஷியல்ஸ் பேஸ்டு இது வைக்கிறோம். அஹ் அடுத்த உங்க கேள்வி சார். ஆ அவங்க வந்து இப்போ ஒரு க்ரோயிங் அப் மேன், நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில பார்த்துருப்போம். அஹ் நீங்களா கூட இருக்கலாம், இல்லை உங்க குடும்பத்துல யாராவது இருக்கலாம். என்னன்னா அஹ் ஒரு செகண்ட் இன்கம் இல்லைன்னா அஹ் ஒரு சொத்து சேர்க்கணும், அந்த ஒரு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைக்கு வந்து நம்ம ஒரு முயற்சி செஞ்சு போகும்போது பல தடைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அந்த அஹ், அதை அச்சீவ் பண்ணும்போது அவர் கைவிட்டு போற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அந்த கேரக்டரோட வந்து மெயின் எய்மே வந்து அந்த பார் செட் பண்ணணும், அந்த இடத்த வந்து இன்னும் பெருசாக்கணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் அவர் இருக்காரு. அவர் வந்து லீகலா எதுவுமே தப்பு பண்ணல. அது நீங்க நல்லா யோசிச்சீங்கன்னா போதும். லீகலா வந்து அந்த பிளேஸை அந்த கேங் எடுக்கிற வரைக்கும் அவர் எதுவுமே தப்பு பண்ணல. பார் ரன் பண்றாரு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆஹ் ஆனா அந்த தொழிலுக்கு வந்து ஆபத்து வருது. திருப்பி திருப்பி அவர் வந்து லீஸ்ல மாட்டிக்கிறாரு, ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறார். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அவங்க கிட்ட ஒருத்தவங்க பர்சனலாக பேசும்போது, ஆமா நான் ஒரு தொழில் பண்ணேன், அது நஷ்டமாயிடுச்சு, இல்லை அது வந்து இந்த மாதிரி படுத்துடுச்சு, இந்த அந்த மாதிரி அவங்க காரணங்கள் சொல்லும்போது அவங்க வந்து நேர்மையற்றவங்களா இருக்க மாட்டாங்க. நேர்மை இருக்கும், இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அஹ், சரியா கிடைச்சிருக்காது, இல்லை வேற ஒரு விஷயங்கள் வந்து அவங்கள தடுக்கி விட்டுருக்கும். அது வந்து அவங்கள வந்து வேற ஒரு மாதிரி மாத்திடுது. அப்படியாக ஒரு கேரக்டர் தான் அஹ், நம்ம சொல்லியிருக்கோம் டோனி அவங்களோட கேரக்டர்.
ஆனா ஏன் மலையாள கெட்டப்ல வந்திருக்கீங்க? தமிழ் பொண்ணுன்னா நம்ம ஆட்கள் வாய்ப்பு தர மாட்டாங்க அப்படிங்கிறது. நல்லா அழகா இருக்கீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல, இந்த படத்துல இந்த கேரக்டர் வந்து மலையாளி கேரக்டர். ஸோ சரி, அப்படி சிம்பாலிக்கா சொல்லலாமே அப்படின்னு போட்டுருந்தேன். அவ்வளவுதான்.
வந்து அஹ், இப்போ டாப்ல இருக்காங்கன்றதுக்காக சொல்லல, லோகேஷ் கனகராஜ் அவங்களோட மேக்கிங் பிடிக்கும், வெற்றிமாறன் சார் அவங்களோட மேக்கிங் பிடிக்கும். அண்ட் அவங்க மாநகரம் வந்து one of the greatest inspiration. இப்போ நம்ம அதே மாதிரியான ட்ரை பண்ணணும் அந்த இதில் தான். ஃபார் எக்ஸாம்பிள் அது மாதிரி ட்ரை பண்ணி முடியாமல் போனது என்னன்னா, காமெடி இந்த படத்தில் ரைட்டிங்லேயே எங்களால் உள்ள நுழைத்த முடியல. ஆமாம், இப்போ ஆறு பாலா அவங்க லொக்கேஷனில் என்னென்ன சேலஞ்சஸ் வருதோ அது எல்லாமே நம்மளை மறக்கடிக்க செய்யுது. அந்த மாதிரி அன்லஸ் அது பேப்பரில் இல்லைன்னா அது அங்கே ரொம்ப நேரம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான அந்த டைம் கிடைக்காதாங்க. அந்த பிரச்சனைகள் எனக்கு இருந்துச்சு. அதனால அந்த காமெடி இது பண்ண முடியல. வேற த்ரில்லர் அட்லீஸ்ட் ரைட் பண்ணது என்னவோ அதை எடுத்துட்டு வந்தோம். வெறும் ஃபேமிலி ட்ராமா மட்டும் எடுத்தால் அது அகைன் ட்ராமா மாதிரி மட்டுமே இருக்கும். எல்லாருக்கும் வந்து ஒரு அட்டென்ஷன் கிராபிங்காக இருக்காதுன்றதுனால தான் வந்து டெஃபினெட்லி. இன்னொன்று, நான் ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா தான் எனக்கு வந்து ஆஸ் அ ஆடியன்ஸ் நான் பார்க்க விரும்புகிறதே அதுதான். என்னோட ஜானரே வந்து கொஞ்சம் அட்வென்ச்சர், ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவ்ல பார்ப்பேன். ஆனால் அதுலேயும் ஒரு எமோஷனல் கண்டென்ட் இருக்கணும். Something it has to you know connect to us. அப்போ தான் வந்து அது லாங் ரன்லேயும் இருக்கும், நம்ம மைண்டில் இருக்கும் அப்படின்றது தான் என்னோட.
இல்லைங்க சார், இல்லைங்க சார்,
சார் இப்போ ஐம்பது தேட்டர் ஐம்பது தேட்டருக்கு ட்ரை பண்ணி.
நீங்கள் இப்போ பாதி அந்த சேனலில் வந்து அவங்க கூடலாம் படம் பண்ணியிருக்கீங்க. இப்போ இவங்க கூட படம் பண்ணும்போது என்ன, ஏன்னா இவங்க full full and full team வந்து புது டீம், சரிங்களா? அவ அவர் வந்து மியூசிக் டேரக்டர் வந்து டைரக்டர் ப்ரொடியூசர் ஆகிட்டார். இப்போ நான் இவர் வந்து டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர். எப்படி உங்களை ஹேண்டில் பண்ணாங்க? ஏன்னா நீங்கள் ஒரு சீனியர், சரிங்களா? இப்போ பார்த்து சொல்லியிருக்காரு, இவரை மட்டும் நம்மளால கொஞ்சம் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்லேயும் சொல்லியிருக்காரு. எப்படி எப்படி பண்ணீங்க?
சார், அது முன்னாடி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. எஸ்கேன்னு பேர் வச்சிங்களே ஏன் அப்படின்ட்டு சார் கேட்டிருந்தார்ல. அப்புறம் எஸ்கே போய் ஏகே வந்துருச்சு. நான் அதனால யோசிச்சேன், ஈகேன்னு வைக்காம இருந்தார். ஏன்னா இளங்கோ குமரன் என் பேர் இருந்தது. நான் வந்து இவர்கிட்ட கேட்டேன், இவர் வந்து என்ன இந்த இந்த கதாபாத்திரத்துக்கு என்ன கேட்டபோது நான் இவர்கிட்ட கேட்டேன், எப்படி நீங்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா நான் வந்து என்னோட அறுபது வயசுல நான் முதல்ல அறிமுகமான படம் வந்து சிவகுமாரின் சபதம். அந்த முதல் படத்துல ஆதிக்கு தாத்தாவை நான் பண்ணேன், ஒரு முழு நீள கதாபாத்திரம். அது வந்து கிராமத்துல ஒரு நெசவாளியோட கதாபாத்திரம், ஒரே வேஷ்டி சட்டையோட. அதுல என்னை பார்த்துட்டு எப்படி வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு டோனின்னு ஒரு பாருக்கு வந்து என்ன நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டேன். இப்போ சொன்னார், இல்லை நான் உங்க ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார், உங்களோட மற்ற ட்ரெஸ் ரெகுலர் ட்ரெஸ் பண்ணுற ஸ்டைல உங்களுடைய அந்த ஐகான்லாம் பார்த்து எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு தேவை நான் என்ன கேட்குறேனோ அந்த கதாபாத்திரத்தை உங்களால் கொடுக்க முடியும்னு நம்பிக்கை எனக்கு இருந்தது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் போனேன். அது வேற, ஆதி வந்து என்னுடைய நண்பர், அதனால அந்த இடம் வேற. இந்த இடம் வந்து இவங்க ரொம்ப நல்லா நடத்துனாங்க. சினிமாவில் வந்து அது சீனியர் அதெல்லாம் இருக்கட்டும், பட் ஒன்றா சேர்ந்து அது ஒரு டீம் ஒர்க் தான், எல்லாருமே டீம் ஒர்க்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இவரை பற்றி சொல்லணும். எனக்கு வந்து இவர் அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள் என்ன காட்சி எடுக்க போறாங்களோ அந்த காட்சியை வந்து இவரும் இவருடைய நண்பர்களும் நடித்து மொபைலில் வந்து அதை வந்து ஷூட் பண்ணி அதை வந்து லேப்டாப்ல போட்டு கொண்டு வந்து என்கிட்ட காமிப்பார். நான் ஷார்ட் போட்டு மணி தான் நீங்கள் எடுக்க போகிறோம், இதை இந்த இந்த கேரக்டர் தான் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களோட மேட்டர். ஸோ என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுல அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். அதனால அவர் என்ன கேட்டாரோ அதை கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப எளிதாக இருந்தது.
கிரிக்கெட் கேம்ல பற்றி காட்டிருக்கீங்க காட்டிருக்காங்க. அதில் வந்து தெளிவான ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. ஏன்னா யார் என்ன கேமிங் பண்ணுறாங்க, யார் என்ன பண்ணுறாங்க, யார் பெட் கொடுக்குறாங்க, அது காட்டவே இல்லை. ஒரு ஏன் அது மாதிரி ஒரு கொஞ்சம் தெளிவுபடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே.
இல்லை, அது ஒரு பெரிய கேம், அது பின்னாடி பெரிய ஹிஸ்டரி இருக்கு. அதுல ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் தான் எடுத்துக்கிட்டாரு. அதுல வந்து ஒரு பிரதானமா எடுத்துக்கிட்டது வந்து இந்த டோனி டோனி பாருங்கிற ஒரு இடம், அந்த பார்ல வைத்து என்ன செய்யறாங்க, அந்த பார்ல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய குடும்ப சிக்கல்கள், இந்த கதாபாத்திரம் என்ன க- கஷ்டப்படுதுன்னு காமிக்கிறது மட்டும்தானே தவிர அதையே பிரதானமா வச்சு பேசணும்னு அதை எடுக்கல. மேபி அதனால அந்த டீட்டெயில் போகாம இருந்திருக்கும்.
பாலிவுட்லாம் பண்ணியிருக்காரு.
ஆ.
தமிழ்ல வந்து அவர் பண்ணும்போது சில விஷயம் வந்து அவரை வந்து ரொம்ப நல்லவராக தான் காட்டியிருக்கீங்க கடைசியாவே அவர். ஏன்னா அவர் நல்ல ஒரு ஆக்டர், நல்ல வில்லன். கையை விட்டுருந்தாலும் சரி, எது பண்ணாலும் அவ்வளோ ஆக்ஷன் இருந்தது. கடைசி அவ்வளோ அவ்வளோ ஏன் அவரு நல்லவரை காட்டினீங்க? அவர் வந்து கொஞ்சம் ரெகுலராகவே காட்டி அனுப்பிச்சிருக்கலாமே.
இல்ல, அதான் யாரா இருந்தாலும் கல்லுக்குள் ஈரம் இருக்குன்றது நம்ம சொல்றோம்.
இல்ல, கடைசி வரைக்கும் லாஸ்ட் தான் கல்லுக்குள் வரணும், அதுக்கு முன்னாடி வராதா?
இல்ல, கல்லுக்கு உள்ளதானே ஈரம். அதாவது அந்த கோர் டச் பண்ண உள்ள வந்து இருக்கு. அவர் உ- உள்ள வந்து ஒரு நல்ல மனுஷன் தான். Yeah yeah he just
ஏன் சார் யாருமே நல்லவனா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
Uh, first of all, the story demanded that that I have to be a negative shade and then have some human factor inside me. Uh, actually, villains are not bad. They are always good. If you see outside the screen life, I think most humble persons are villain only, I believe. <laughs> And if you see old uh, villains, Amrish Puri, uh,
Even in Tamil industry.
Tamil industry also, Nambiar sir is there.
Yes.
And if you see anybody who's doing grey shades, they are always good at heart. I don't know this, but people give a tag that I uh, like most of the movies which I have done in uh, Telugu, uh, I have been doing antagonist only. Sab mein villain hi kiya hai. I have done villains only. But yes, I am open to everything. I can uh, give a grey shade also, and I can be a positive thing also. But, uh, but my looks and my, I think my body language demands from everyone that I should do a negative, negative character. But I do, I love doing negative characters, because the best part of negative character is you have got very less of time to show your skill. And now out of two hours, three hours, you will be getting five minutes, ten minutes, fifteen minutes, maximum twenty, twenty-five minutes. In that you have to prove yourself. So I believe it's a tough job, but, um, I love it. I love being villain. I've done about six Telugu movies now, and, uh, next one is coming, uh, in, uh, January with uh, Balakrishna sir. So I had already done Akhanda and all. In that I played main villain. He gave me a call. The director, uh, Ranga, gave me a call. I did not know him pehle se. I did not know who he is.
But he just told that he is a new person and he is passionate about making movies, and he just depicted the story and my character, which I liked. And uh, as for the actor, what does he want? He does not want whether it should be a very old director or a new director. If the story is good and you are happy with you, what you are uh, doing, I think new or old doesn't matter. It is always, uh, you are always open to all good, uh, good uh, characters, I believe. Good stories, good character, that matters. So, uh, and uh, you have seen it, and uh, before this also I had seen the clips, what he had made, and for the first time, what he's directed, he's doing producer also, he's doing uh, uh, the hero also. Tremendous job, tremendous job. And on the sets, I would say that he was the sweetest person because uh, he never let anybody be very uh, discontented about anything. All your demands were met. A very, very sweet person, whatever the story demanded, and uh, he was very, very clear about it, what he wanted. It is not that, that I have worked in six, seven movies and I cannot throw my weight on him. He is very, very clear about his vision that this is what is supposed to be done. And I believe that should be the thing, because he is the captain of the ship. He is seeing the broader picture. I will be looking at my character only, okay, how to make my character strong. But his vision is to make all the characters strong and come out as a good team together.
Experience எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ரீவியூ ஷோவில் வரேன். ஃபர்ஸ்ட் டைம் PRESS MEET witness பண்ணுறேன். கொஞ்சம் நர்வஸ் ப்ளஸ் எக்ஸைட்டட். நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்கேன், கேரக்டர் ரோல்ஸாக நிறைய படத்தில். பட் இந்த படத்தில் ஒரு லென்த்தியான கேரக்டர், ஒரு மெச்சூரான கேரக்டர் பண்ணது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆயிருந்தது. ரங்கா சார் இது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I'm very blessed and happy to be part of this project. கொஞ்சம் தமிழ் அவ்வளோ சூப்பராக வராது, because I'm from Kannada background, but Tamil முடிஞ்ச அளவுக்கு நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் தான் சொல்லணும்.
ஃபஸ்ட்டு வந்து ரங்கா சாரை பற்றி சொல்லணும். ஏன்னா வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து அங்கேருந்து ஒரு பேஷன் சினிமா மேலே வந்து வந்து மூணு அவதாரங்கள் ஒரே நேரத்தில் எடுத்திருக்காரு. தயாரிப்பாளர், இயக்குனர், ஹீரோ, மிகப்பெரிய பொறுப்பு. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இருப்பார், எந்த டென்ஷனுமே வச்சுக்க மாட்டார். கரெக்டாக அந்தந்த வேலையை அவங்கவுங்க பிரித்து கொடுத்துருவாரு. கோ டைரக்டர் ஹரிஹரன் சார் வந்து ஃபஸ்ட்டு நான் அவரை தான் மீட் பண்ணேன். அவர் நிறைய வந்து அந்த அந்த படத்தில் அவரும் நிறைய அவருடைய விஷயத்தில் நிறைய இது பண்ணார். அவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் மேனேஜர் தண்டபாணி சாருக்கு நன்றி சொல்லணும் நான். ஏன்னா அவர் மூ அவர் தான் என்னை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணார் இந்த டீமில். அவருக்கு என்னோட நன்றி. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நான் நிறையா புது இயக்குநர்கள் படங்கள் நடிச்சிருக்கேன்.
இவரும் வந்து ரங்காவும் வந்து ரொம்ப கேஷுவலாக இது பண்ணார். அதான் சார் சொன்ன மாதிரி அவருக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக அவர் கேட்டு வாங்கினார். அதான் அவரோட ப்ளஸ்ஸு. படம் நல்லா வந்திருக்கு, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ரிலீஸு, மக்களும் வந்து நிச்சயமாக படங்கள் படத்துக்கு ஆதரவு அளிக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.